உலகத் தமிழ் வம்சாவளி மாநாடு தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறப்பு பிரமுகர்களும் பேராளர்களும் இம்மாநாட்டில் கலந்து கொண்டதுடன் தங்களது கருத்தினையும் தெரிவிக்கின்றனர். மேலும் செய்திகளை அறிய அலையொலி செய்தி ஊடகத்தை நாடுங்கள்.
வணக்கம், நான் டத்தோ பாஸ்கரன், மலேசியா தளபதி நற்பணி மன்றத்தின் தேசிய தலைவர். இன்று நடைபெறுகின்ற பினாங்கு மாநில உலக வம்சாவளி மாநாடு மிக சிறப்பான முறையிலே தான் பினாங்கு மாநிலம் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த பினாங்கு மாநிலத்துக்கும் இந்த ஏற்பாட்டு குழு தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாடு தொடர்ந்து நடைபெற வேண்டும். இப்படி நடைபெறுகின்ற பொழுது உலக இந்திய வம்சாவளியில் ஒன்றிணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக இது திகழ்கின்றது. தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். உலகம் முழுவதும் இருந்து வியாபாரத்துறை சம்பந்தமாக நிறைய பேர் வந்து இதில் கலந்திருக்கின்றார்கள். இப்படி கலந்து கொள்கின்ற பொழுது நமக்கு மிகப்பெரிய தொடர்புகள் வியாபாரத்துறையிலே கிடைக்கும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
பேர் பாக்கியநாதன். அதாவது இந்த மாநாட்டுக்கு வந்தது வந்து குறிப்பாக நம்ம தமிழர்களோட ஒற்றுமை, இது வந்து தமிழர்களோட மாநாடு அப்படின்னால அவங்களோட ஒற்றுமை மற்ற இதெல்லாம் எப்படி இருக்கு, அதே வேளையில பொருளாதார ரீதியில இந்திய த குறிப்பாக தமிழர்கள் வந்து எப்படி உயர்த்தலாம், அதுக்கான எதனா வழிவகை இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். ஆனால் ஆரம்பம் வந்து ரொம்ப நல்லா ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ரெண்டு நாள் மாநாடு இருக்கு, அதையும் பார்க்கணும் எப்படி முடியுதுன்னுட்டு. மாநாட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரி பிரச்சனைகள் பிரிவினைகள் இருக்கலாம். அதை பற்றிலாம் இங்கே மாநாடுகளில் பேசி இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து முடிஞ்சது முடிஞ்சதுதான் இருக்கட்டும். இனிமேல் இருக்கிறது வந்து நல்லதா இருக்கணும், நல்லா நடக்கணும் அப்படின்றதுல அந்த நோக்கத்துல நம்ம செயல்படணும். அதான். நன்றி.
நான் எஸ் பார்த்திபன், பினாங் இந்தியன் சேம்பரோட தலைவர். இன்னைக்கு வந்து உலக தமிழ் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் சிறப்பாக எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா தமிழங்களும் வந்து எல்லாம் நடத்த எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து நம்ம வந்து வர்த்தகர் வியாபாரம் இந்தியர்களும் நம்ம மலேசியா பினாங்கு இந்தியர்களும் சேர்ந்து வர்த்தகர்கள் இது பண்றோம். ஒரு எம்ஓயு வந்து சைன் பண்றோம். அண்டர்ஸ்டாண்டிங் சைனுக்கு ரெண்டு இதுவும் நாடும் தொழில் பார்க்கறதுக்கு நாளைக்கு எல்லாரும் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதே நேரத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம பினாங் சிஎம் தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு ஒரு ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் வர்த்தகர் சார் மூலியமா நாங்க ஏற்பாடு பண்றோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
இன்னைக்கு வந்து பினாங்கு மாநிலத்தில் தமிழ் வம்சாவளி மாநாடு பதினோராவது மாநாடு நடக்குது. பத்து மாநாடு வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அப்போ பத்தாவது மாநாட்டில் வந்து தோழர் சுந்தரராஜ் அவர்கள் மாநில எஸ்கோ இருந்தார். அப்போ செல்வகுமார்கிட்ட நான் சொன்னேன். அப்போ செல்வகுமார் சொன்னார், இதை வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எங்கள் தோழர் இருக்காரு, ரெண்டு அரசியலில் வந்து அனுபவம் இல்லை, ஆனால் அவர் செய்ய முடியும் அப்படின்னோடனே அவர் உடனே சொன்னார், ஓகே செய்யலான்னாரு. அப்போ அந்த மாநாட்டில் நான் பேசும்போது இதை சொன்னேன், இந்த மாதிரி கண்டிப்பாக வரக்கூடிய பதினோராவது இந்த தமிழ் வம்சாவளி மாநாட்டை மலேசியாவில் நடத்தணும். அதுவும் தோழர் சுந்தரராஜோட தலைமையிலேயே நடத்துவார். ஏன்னா அந்த அரசாங்கம் நம்ம அரசாங்கம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் தோழர் சுந்தரராஜ் மேலேயும் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த மாநிலம் பிணைங்க மாநில முதல்வர் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி மாநாட்டில் சொன்னேன். இது உள்ளபடியே இயற்கைக்கும் இறையமைக்கும் நன்றி சொல்கிறேன். தோழர் சுந்தரராஜ் அவர்களுக்கு, பிணைங்க மாநில எஸ்கோ அவர்களுக்கு என்னுடைய மனசார நான் வந்து இந்த பதினோராவது மாநாட்டை இங்கே நடத்துறதுக்காக அவருக்கு மனசார உள்ள அன்போடு நன்றி சொல்றேன்.
வணக்கம், நான் யுனேஸ்வரன் ராமராஜ், செகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்று வந்து நம்ம இந்த தமிழ் மாநாடுக்கு வந்திருக்கிறோம். ஒரு GOTO ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி, அதாவது பதினோராவது ஆண்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுது. அதுவும் மலேசியால குறிப்பாக பிணையங்களை நடைபெறுறது என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதை பார்க்கும் பொழுது உலகத்தில் இருக்கும் உலக தலைவர்கள் மற்றும் பல வணிகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இங்க இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கிறாங்க. இதை பார்க்க ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் தமிழ் மட்டுமல்லாமல் தமிழ் மொழி, தமிழ் கலை, கலாச்சாரங்களை வளர்ப்பதற்கும் மற்றும் தமிழர்கள் எதிலும் கலந்தவர்கள் இல்லாமல் என்பதற்கு இது ஒரு நல்ல அடையாளமாக ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அதனால இந்த நிகழ்ச்சி வந்து வெற்றி பெறணும், வருஷ வருஷம் தொடர்ச்சியாக இனி மலேசியால நடைபெற வேண்டும். இதுல நிகழ்ச்சியில கலந்துக்காதவங்க கண்டிப்பாக அடுத்த முறை கண்டிப்பாக நீங்க கலந்துக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மலேசிய நாட்டில் நடைபெறுகின்ற இந்த பதினோராவது உலக தமிழ் வழி வம்சாவழியினரை ஒன்று சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த மண்ணில் பன்னெடுங்காலமாக பல தலைமுறையாக வாழ்கின்ற எமது உறவுகளோடு உரையாடுவதற்கு, நட்பை பரிமாறுவதற்கு ஒரு நல் வாய்ப்பை இதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அருமை சகோதரர் திரு செல்வகுமார் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த மண்ணில் வாழ்கின்ற லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தையும் இந்த மலேசிய நாடு அனுமதித்து இன்றைக்கு பல எம் தொப்புள்குடி உறவுகள் இந்த மண்ணில் அமைச்சர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, பல்வேறு வாரியத்தின் தலைவர்களாக, பினாங்கு மாநகரத்தின் மேயர் ஆக, பல்வேறு அரசு உதவி பதவிகளை உயர் பதவிகளை வகிப்பதில் உண்மையிலேயே தாய்மண்ணிலிருந்து வருகை தந்த எனக்கு பெருமை கொள்கிறது என் தமிழகம், என் தாய்மொழி தமிழும். அந்த வகையில் இது போன்ற மாநாடுகள் என்பது உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களை அன்புகரம் நீட்டி அரவணைத்து ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி நம்முடைய உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கின்ற நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் மேலும் வளர்த்தெடுப்பதற்கும் ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, தொடர்பு மொழியாகவும் நம்முடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வணிகம், வரலாறு இவற்றை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதற்கும் இது போன்ற மாநாடுகள் அவசியம் தேவை. அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டில் ஒரு நாள் முழுவதும் இந்த மாகாணத்துடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், மேயர்கள் என்று அனைவரும் வருகை தந்து நம்முடைய தாய்மொழிக்கும் தமிழர்களுக்கும் சிறப்பு செய்த அத்தனை மலேசிய உறவுகளுக்கும் அரச பதவியில் இருக்கின்றவர்களை தொடங்கி சாதாரண உழைக்கும் தொழிலாளர் வரையிலும் தாய்மொழி தமிழ் மீதும் நம் இனத்தின் மீதும் நம்முடைய வரலாற்று பெருமை கொண்ட இனம் என்பதை பறைசாற்றி மீண்டும் மீண்டும் உலகம் முழுவதும் எமது தாய்மொழி தரணியில் தனிச்சிறந்த மொழி என்பதை எடுத்துக் கூறுவதற்கான நல் வாய்ப்புகளை தொடர்ந்து இது போன்ற மாநாடுகள் மிகவும் அவசியமானது என்பதை நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக தெரிவித்து உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் மலேசிய மண்ணில் வாழ்கின்ற என் தொப்புள் கொடி உறவுகளான என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் தமிழர் திருநாள், உழவர் திருநாள், பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று GOTO என்ற வம்ச தமிழ் வம்சாவளி மாநாடு வந்து இந்த முறை வந்து பிணைங்கில் நடந்திருக்கு. பதினோராவது ஆண்டு மாநாடு. பத்து வருடம் காலமாக தமிழ்நாட்டில் நடந்தது. இந்த வருடம் வந்து பினாங் மாநிலத்தில், அதாவது மலேசியால நடந்தது வந்து எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெருமையா இருக்குது. காரணம், நான் வந்து அந்த வம்சாவளி மாநாடு இதுல வந்து நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். ஆகையால இன்று நான் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி மலேசியால வந்து இந்த மாதிரி மாநாடு நடந்துச்சுன்னா நீங்க எல்லாம் அனைவரும் வந்து ஒன்று கை கோத்து இந்த மாநாட்டுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கணும். அதாவது இந்த செல்வகுமார் அண்ணனுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. மலேசியா மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு உறவு பாலத்தை உண்டுபடுத்தியிருக்கார். அந்த வகையில அவருக்கு மிக்க நன்றி.
என்னோட பேர் சவுந்தரராஜனுங்க. நான் விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாட்டிலேருந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பெரும்புகை கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். மாநாட்டுக்கு எங்களுக்கு அழைப்பு வந்தது. இந்த மாநாட்டுக்கு பினாங்குக்கு நாங்கள் வந்தோம். வந்து பார்க்குறப்போ உலகத் தமிழர்களோட அனைத்து நாட்டில் இருக்கிற உலகத் தமிழர்கள் உறவுகள் அனைவரும் இந்த பினாங்கு வந்திருக்கிறாங்க. ஆக நம்ம தமிழகத்துக்கும் பினாங்குக்கும் பெரிய உறவுகள் இருக்கிறது. நம்மளுடைய உறவுக்காரர்கள் இன்னும் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுடைய பிஸ்னஸ்லாம் இங்கே நிறைய இருக்குது. அவங்களாம் நாங்கள் பார்த்துருக்குறோம், பேசியிருக்கிறோம் அவங்க கையில் இந்த ரெண்டு நாளாக. இங்கே இந்த மாநாட்டில் வந்து பார்க்குறப்ப பார்த்தோம்னா இப்போ நம்ம யூகேலேருந்து எல்லா நாட்டிலேருந்து வந்த தமிழர்களோட இது வந்து நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி அவங்களோட நம்பர்களை பரிமாற்றினோம். நீங்கள் வந்தால் பாருங்க, பேசுங்கன்றாங்க. பட் இந்த உணர்வு உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. இது தொடர்ந்து நடக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
வணக்கம் மலேசியா, எஸ்பெஷலி பெனாங். இந்த பேர் வந்து சுதாகரன், சிவராஜா சுதாகரன். நான் வந்து லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன். அஹ் நான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கிறேன். வீடு வாங்குறது, விற்கிறது, ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், மெயின்டெனன்ஸ், வீடு சம்மந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் யூகேல. யூகே மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டில் அபுதாபி, துபாய், கட்டார், சவுதி போன்ற இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். அதோட இந்தியாவிலையும் வீடு வாங்குறது, விற்கிறது, என்ஆர்ஐஸுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ யாராவது யூகேலேருந்து இந்தியாவில் வீடு வாங்குறாங்க, விற்கிறாங்க, இல்லை மிடில் ஈஸ்டில் வீடு வாங்க விற்கணுமெண்டா செய்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சிங்கப்பூர், மலேசியாலே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்து வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய மக்கள் எல்லாம் தமிழ்ல பேசுறது பெரிய சந்தோஷமா இருக்குது. அதை விட எல்லாருக்கிட்டேருந்துமே மிகச்சிறந்த வரவேற்பு கிடைச்சிருக்குது. இதை ஆர்கனைஸ் பண்ணின GOTO அமைப்பு செல்வகுமாருக்கு மிகப்பெரிய thanks. அதே மாதிரி இங்கே வந்த எல்லாருமே அட்லீஸ்ட் ஹாயான்னு சொல்லி தான் போகிறாங்க.
இது அலையொலி செய்தி ஊடகம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கலந்து கொண்டது பெரிய மகிழ்ச்சியா இருக்குது.
எங்களோடு இணைய மறவாதீர்கள்.
எதிர்பார்த்த விட சக்ஸஸ் தான். ஆமாம்.